Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான டாப்பிக்கு, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கு. வாட்சை வருஷம் காசு கொடுத்து வாங்கலாமா, அப்படி வாங்கின பெனிஃபிட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உண்மையிலே பெனிஃபிட் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வாங்க அந்த வீடியோ பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இதுக்கு பின்னாடி எதுவும் விளைவுகள் இருக்குமோ? மானிட்டேஷனில் ஒரே குழப்பமா? என்னவா இருக்கும் குழப்பம்? வாங்க பார்க்கலாம். இனிமேல் தான் உண்மையாக வீடியோக்குள்ளே போக போகிறோம். இதுக்கப்புறம் அதிரடியான விஷயங்களும் தகவல்களும் உங்களுக்கு நான் எடுத்து உரைக்க போகிறேன். பார்த்து தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமான வீடியோவாக இருக்கும். இந்த கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. வாங்க ரியலாகவே வீடியோக்குள்ளே போவோம், ஓகேவா?
நீங்களா யாருடா? How do I tell you?
என்ன குழப்பம்னு பார்த்தீங்கன்னா, நான் மானிட்டைசேஷன் ஆகணும் அப்படின்னா YouTube என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, 1000 சப்ஸ்கிரைபர் வரணும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வரணும், 365 நாளுக்குள்ளே இவ்வளவு நடந்துச்சுன்னா அதுக்கு பேர் மானிட்டைசேஷன். நம்ம அப்ளை பண்ணி அது ஓகே ஆச்சுன்னா நமக்கு மானிட்டைசேஷன் அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நிறையா சம்பாதிக்கலாம். அப்படி யூடியூப்பில் சம்பாதிக்கலாம்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் நம்ம 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸும் எப்படி கொண்டுட்டு வர்றது அப்படின்னுங்கிறது நம்முடைய மனசில் ஒரு எண்ண ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும். சரி ரைட்டு, நம்ம வந்து இதெல்லாமே வந்து காசு கொடுத்து வாங்கலாமா, அதுமாதிரி கிடைக்குமா எங்கேயாவது அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும், கிடைக்கிது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் முடிவில் இதோடைய ப்ளஸ் மைனஸ் இதெல்லாம் சொல்ல போகிறேன். நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ எடுத்ததுடைய நோக்கம் கண்டிப்பாக தெரியும். அதை நீங்கள் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பா சாமி ஆண்டவா, என்னை மட்டும் காப்பாத்துடா. இதெல்லாம் நடக்குமா நடக்குமா? ஒரே கன்ஃபியூஸாக இருக்கே. இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா? ஐயோ முடியலப்பா சாமி.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
அம்மா, முடியல முடியல.
சரி சரி, யூடியூப்ல பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். வியூவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணணும், வாட்சர்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பணம் சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஏதாவது குறுக்குழியில் பண்ணலாமா, ஏதாவது வேலைகள் இருக்குமா, உள்குத்து இருக்குமா அப்படின்னு தேடிட்டே இருந்தோம். நான் தேடும்போது எனக்கு கிடைச்ச விஷயங்கள் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம், என்ன மாதிரி விஷயம்லாம் கிடைச்சிருக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
ஐயோ கிடச்சாச்சு கிடச்சாச்சு கிடச்சாச்சு, நான் தேடின விஷயம்லாம் ஆன்லைனில் கிடச்சாச்சு. காசு கொடுத்து வாங்கலாம், சப்ஸ்கிரைபரை வாங்கலாம், வாட்ஸ்அப்பரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்குது. விளம்பரத்தில் உங்களுக்கெல்லாம் போட்டுக்கிறேன், பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்னும் என்ன விளம்பரங்கள்லாம் வருதுன்னு பார்ப்போம். இதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு ஆதாயமாக இருக்குன்னு நம்ம வீடியோ முடிவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, கிடச்சிருச்சே, நான் நினச்சதெல்லாம் நடக்க போதோ, சந்தோஷமாக இருக்கே, வாட்ச் வருஷம்லாம் காசு கொடுத்து வாங்கலாமே.
நீங்களா யாருடா? How do I tell you?
நாங்கள்லாம் யாருன்னா, நீங்கள் எங்ககிட்ட பணம் கட்டி சப்ஸ்கிரைபரை வாங்கிக்கலாம், பணம் கட்டி வாட்ச் வர்ஸை வாங்கிக்கலாம், வியூவர்ஸை வாங்கிக்கலாம், எல்லாமே பணம் கட்டி எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்து இதை வந்து சர்வீஸாகவும் ஒரு சேவையாகவும் பண்ணுறோம். நாங்கள் வாட்ஸ்அப்பில் விளம்பரத்தில் வருவோம், ஃபேஸ்புக்கில் விளம்பரத்தில் வருவோம், டெலிகிராமில் விளம்பரத்தில் வருவோம், இன்ஸ்டாகிராமில் விளம்பரத்தில் வருவோம். எங்களை பார்த்து எங்களுடைய நம்பர்லாம் கீழே இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க அல்லது சேட் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் டீட்டெயில்ஸ் கொடுப்போம். உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் தேவைப்படுதோ அதுக்கான அமௌண்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் தேவைப்படுதோ அதுக்கான அமௌண்ட் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்கள்கிட்ட வாங்கிக்கோங்க. மானிட்டேஷன் ஆகுங்க. சீக்கிரமே யூடியூப்பில் சம்பாரித்து பெரிய ஆளாகுங்க. இதான் எங்களுடைய சேவை. அப்பாடா, அடித்து பிடிச்சி அவருடைய நம்பரை வாங்கி ஜிபேயில் பணத்தை போட்டுட்டேன். அவர் சொன்னது 24 ஹவரில் நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் பண்ணி தர்றேன், வாட்ச் ஹவர்ஸும் இன்க்ரீஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு மறுநாள் புதன்கிழமை மானிட்டேஷன் ஆகிறதுக்கு நான் ஃபுல் கேர்னு சொல்லியிருக்காரு. நான் பணத்தை போட்டுட்டேன், எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இனிமேல் அவங்க ஏதோ கம்ப்யூட்டரில் ரன் பண்ணி தர்றாங்களாமா, பார்க்கலாம். Okay, thank you. அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், எப்படி மானிட்டேஷன் ஆக போகுது, எப்படி அவங்க வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி தராங்க அப்படிங்கிறத ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் காத்துக்கிட்டு இருங்க. நான் இப்போவே உங்களுக்கு அதோடைய ரிசல்ட்டை சொல்லிடுறேன். ஓகேவா
வச்சுட்டாடா ஆப்பு.
விசாரிச்சு பார்த்து உண்மையை கண்டுபிடிக்கிறது நான் யாரு? சிபிசிஐடியா? யார் மேல எல்லாம் டவுட் எல்லாரையும் போட வேண்டியது.
ஃப்ரெண்ட்ஸ்? மானிட்டேஷனுக்கு ஆசைப்பட்டு காசு கொடுத்தாங்களான்னு போய் காசெல்லாம் கட்டியாச்சு. இதுக்கப்புறம் அவன் சுவிட்ச் ஆஃபு, வாட்ஸ்அப் நம்பர் பிளாக் பண்ணிட்டான். மோசம் போயிட்டேன். இது மாதிரி நீங்களும் நம்பி ஏமாற வேண்டாம். அப்படியே உண்மையிலேயே இருந்துருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா, அதன் பிறகு உங்களுக்கு இன்கம் வருமானம் வராது. ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்க சப்ஸ்கிரைபரையும் வாட்சவர்ஸையும். அங்கே உங்களை ரியலாக பார்க்குறதுக்கு இருக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன தான் கண்டென்ட்டு சூப்பராக குவாலிட்டியாக போட்டாலும் அதை பார்க்குறதுக்கு ஆள் இருக்காது. இது வந்து டெக்னிக்கலாக போடக்கூடிய விஷயங்கள், வாங்கக்கூடிய விஷயங்கள், நம்பி ஏமாற வேண்டாம் என்னைய போல். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குவாலிட்டியான கண்டென்ட்டு, குவாலிட்டியான தம்ப்லைனு, கரெக்டான கீவேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்து தெளிவாக பண்ணினீங்கன்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இது மாதிரி நீங்கள் சொந்த வீடியோஸ் போட்டு சொந்த குரலில் பண்ணி இதெல்லாமே நீங்கள் ஓனாகவே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மானிட்டைசேஷன் ஆகும், ஒரு நிரந்தரமான வருமானம் வரும். அவசரப்பட்டு சீக்கிரமே குறுக்கு வழியில் சப்ஸ்கிரைபரை ஏற்றணும், வியூவர்ஸ் ஏற்றணும், வாட்ஸ்அப்ஸ் ஏற்றணும்னு நினச்சி தவறான ஒரு குறுக்கு வழிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோவில் சொன்ன ஒரு கருத்து உங்களுக்கு மனசில் பதியும். நம்பி ஏமாற வேண்டாம். நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் உண்மையிலே கட்டி வாங்கிட்டாங்க. என்ன பிரயோஜனம்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. காசு கட்டி நீங்கள் சப்ஸ்கிரைபரையும் வாட்ச் ஹவர்ஸையும் வாங்கிறது மிகப்பெரிய தவறு. இன்னொன்று, அது அந்தளவுக்கு ஒர்த்தபிள் கிடையாது, வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் உங்களுடைய சொந்த உழைப்பில் ஓனாகவே நீங்கள் வீடியோ போட கற்றுக்கங்க. வீடியோ போடுங்க. டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறையா யூடியூப்பில் இருக்குது, கற்றுக்கிட்டு ஓனாக பண்ணுங்கள்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த மாதிரி ஆன்லைனில் வரக்கூடிய விளம்பரங்களை பார்த்து ஏமாற வேண்டாம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாக ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நம்முடைய நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு போடுறேன். நான் கண்டிப்பாக ஏமாறலை. இது மாதிரி யாரும் ஏமாந்துட வேண்டான்னு ஒரு எடுத்துக்காட்டோட கொஞ்சம் ட்ரோல் பண்ணி போட்டிருக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.